அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம தோப்பூர் பக்கம் பாம்பனோட சாந்தபுரம் தோப்பூர் பக்கத்தில் ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இதுதான் ரோடு உங்களுக்கு. இது நான் தோப்புக்குள்ளே வந்து நிற்கிறேன். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ரோடு, காங்கிரீட் ரோடு. உங்களுக்கு டிம்பா வரக்கூடிய பாதை. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ரோடு, காங்கிரீட் ரோடு. யாருக்காவது தோப்புக்காக பயன்படுத்தணும்னு உண்டுன்னா இந்த தோப்பை நீங்கள் வாங்கலாம். ஆனால் ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நம்ம பாம்பனோட பக்கம் தோப்பூர் பக்கத்தில் நல்ல ஒரு அருமையான ஒரு தோப்பு ஒன்று இருக்குது. 25 சென்ட். நான் உங்களுக்கு இப்போ அந்த காட்டித்தரேன், ரோடை காட்டித்தரேன், பாதை. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. டிம்பா வரக்கூடிய பாதை, காங்கிரீட் ரோடு. நம்ம கண்டத்துக்கு ஃப்ரண்டில் காங்கிரீட் ரோடு. இதான் பாதை பார்த்துருங்க. இதான் தோப்பு, இதான் தோப்பு. 25 சென்ட். ஆமாம், ஓ சரி சரி சரி. யாருக்காவது வாங்கணுன்னா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.